இந்த சாலையை புதியதாக கட்டியிருக்கிறார்கள், போட்டிருக்கிறார்கள். மிக அருமையாக செய்துள்ளார்கள். தார் சாலை. இது பெரம்பூரிலிருந்து மூலக்கடை வரை செல்கிறது. நடைபயிற்சிக்காக நான் வந்தேன். இந்த சாலையை பார்த்தேன். ரொம்ப மிக மிக அருமையாக பண்ணியிருக்கிறார்கள். நெடுஞ்சாலைத்துறைக்கு அல்லது சென்னை மாநகராட்சி உட்பட்ட பகுதியாக இருப்பதால் மாநகராட்சி அவர்களுக்கு நன்றி, தமிழ்நாட்டு அரசுக்கும் நன்றி. மிக அருமையாக இந்த சாலையை, தார் சாலையை அமைத்துள்ளார்கள். மிக அகலமாகவும் இந்த சாலை இருக்கிறது. நடைப்பயிற்சிக்காக நான் மூலக்கடை வந்தேன். இந்த சாலையை பார்த்தேன், மகிழ்ந்தேன். அதனால்தான் இந்த ஒரு வீடியோவை எடுத்து நான் பதிவிடுகிறேன். இங்கே மூலக்கடை என்றால் முதலில் ஒரு கடை தான் இருந்தது. நான் சொல்வதெல்லாம் ஒரு 50 வருடங்களுக்கு முன்பு வெறும் கடைகள், மூலக்கடை என்று சொன்னார்கள். இப்பொழுது பெரிய நகரமாக மாறிவிட்டது. பெரம்பூரிலிருந்து இந்த மூலக்கடைக்கு வர வேண்டும் என்றால் பேருந்து வசதி இருக்கிறது, ஆட்டோ வசதி இருக்கிறது, ஷேர் ஆட்டோ இருக்கிறது. 10 ரூபா அல்ல 15 ரூபா கொடுத்தா இங்கே வந்து விடலாம். இங்கிருந்து பல இடங்களுக்கு செல்லலாம். நான் பலமுறை மணலில் வேலை பார்த்த பொழுது மூலக்கடையிலிருந்து வீட்டிற்கு நடந்தே செல்வேன், 1 கிலோமீட்டர். இப்பொழுது நான் சென்று வரது 2 கிலோமீட்டர் அல்ல, அதையும் தாண்டி அதிகமாக இருக்கும். இதுபோல போகிற இடங்களிலெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து என்னுடைய சேனலில் பதிவிடுவது வழக்கம். அதற்கு நல்ல ஆதரவும் இருக்கிறது, பல சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறார்கள். இதையெல்லாம் மகிழ்ச்சி தான் எனக்கு. இங்கே சாலை ஓர கடைகள் நிறையாக வந்துவிட்டது. ஏனென்றால் ஒரு கடையை எடுத்து வாடகைக்கு எடுத்து அங்கே வியாபாரம் செய்வது என்றால் அவர்களுக்கு அதில் சரியான வருமானம் இருக்காது. அதனால் அவர்கள் சாலை ஓரத்திலே ஒரு மாலை நேரத்தில் தொடங்குவார்கள், மூடிவிட்டு இரவு வீட்டிற்கு சென்று விடுவார்கள். இப்படித்தான் அவர்கள் இந்த அன்றாட வாழ்க்கையை நடக்கிறது. அது சரியா தவறா, நல்லதா கெட்டதா என்பதெல்லாம் எனக்கு சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் பலருடைய வியாபாரத்தை நாம் எதுக்கு கெடுக்க வேண்டும்? ஆதலினால் இது நடைபயிற்சிக்காக வந்தேன். இந்த சாலையை பார்த்தேன், மிக நன்றாக இருக்கிறது. அதனால்தான் எனக்கு ஈர்க்கப்பட்டு இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன்.